வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே cosmo view நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். ஆம், ஒரு அற்புதம், ஒரு மிராக்கிள். என் வாழ்க்கையில நான் பார்த்த மிராக்கிள். என் குருநாதரிடம் ஒரு தம்பதிகள் வந்தார்கள். ஐயா, எங்களுக்கு இன்னும் மழலை செல்வம் வாய்க்கவில்லையே என்று ஒரு கவலை தோய்ந்த முகம். அவர்களே கடைசியில பார்த்தா மருத்துவர்கள் தான். என் குருநாதர் சொல்கிறார், கவலைப்படாதீர்கள், மருந்து என்று சொன்னாலே மறு உந்தாக செயல்படக்கூடியது. உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல நேரம் பிறந்து விட்டது, எனவே தான் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று அவர்களை வாழ்த்தினார். முதல்ல நாம் ஒரு நல்ல சொல்லை சொல்ல துவங்கினாலே வாழ்க்கையிலே வெல்ல துவங்கி விடுவோம். வந்ததும் அவர்களுக்கு முகத்திலே மகிழ்ச்சி. உடனே கேட்டாங்க, ஐயா எங்களுக்கு ஏதோ ஒரு வழிகாட்டுங்கள் என்று சொன்னதும் ஒரு கதையை சொன்னார். விருத்தாசுரன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். இந்த அசுரன் எதுடா நமக்கு நல்ல நேரம் கிடைக்கும்னு காத்துட்டு இருந்தான். இந்திரனது சபையிலே அவனது குருவான பிரகஸ்பதி வந்தார். பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடியவர், குரு என்று சொல்லக்கூடியவர் குழந்தையை குறிப்பார். மழலை செல்வத்தை குறிக்கக்கூடியவர் குரு என்று சொல்லக்கூடிய கிரகம்தான். அங்கே அந்த பிரகஸ்பதி வந்ததும் இந்திரனை சற்று பார்க்கிறார். ஐயா வணக்கம் என்று சொல்கிறார். பணிவுடன் வணங்கியதும் இந்திரன் நினைத்தான், என்னிடம் இத்தனை செல்வங்களும் இருக்கிறது, மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், யானை அம்பாரி எல்லாம் இருக்கிறது என்று அவனது ஆசிரியரை மதிக்கவில்லை. அவன் ஏளனமாக பார்க்கிறான். எதுக்கு வந்திருக்கீங்க, பஞ்சாங்கம் படிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னா. பஞ்சாங்கம் என்பது மிக மிக தெய்வீகமான விஷயம். அதை அவமரியாதை செய்ததுமே அவனுக்கு நேரம் தீமையாக செயல்பட துவங்கிவிட்டது. வாழ்க்கையிலே பல்வேறு இன்னல்கள், பல்வேறு துன்பங்கள். ஒரு குரு சபிக்க மாட்டார், அவர் பாட்டுக்கு மௌனமாக விலகிச் சென்று விடுவார். விலகிச் சென்றதுமே இவன் வாழ்க்கையிலே செல்வ நிலைகள் குன்றத் துவங்கிவிட்டது. நாரதர் வருகிறார். நாரதர் வந்ததும், ஐயோ தவறு செய்து விட்டேனே அப்பா அரியே என்று நான் வணங்க வேண்டிய குருவை நான் தெரியாமல் அவமதித்து விட்டேன், என் கண்ணில் படமாட்டேன் என்கிறாரே என்று இந்திரன் க கலங்கிட்டான். குரு பார்க்க கோடி நன்மைன்வான். அதனால குரு எதை பார்ப்பார்? ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தையும் தரக்கூடியவர் அந்த குரு தான். குருனா என்னங்க? இருளை நீக்குபவர். உடனே நாரதர் சொன்னார், நான் எல்லா இடங்களுக்கும் செல்கிறேன், நாராயணனையும் தரிசனம் செய்கிறேன், சிவனையும் தரிசனம் செய்கிறேன், அது மட்டுமா பிரம்மன் என் தந்தையின் தரிசனமும் கிடைக்கிறது. இதற்கு காரணம் என்ன? நான் அனுதினமும் பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறேன், இறைவனது நாமத்தை பாடிக்கொண்டிருக்கிறேன், நாடிக்கொண்டிருக்கிறேன். எனவே எனக்கு அருள் பொருள் என்று எல்லாம் சேர்ந்து இருளற்ற வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்திரா, உனக்கு இதெல்லாம் இழந்துட்ட அப்படின்னு சொன்னா உனக்கு ஒரு அதிரகசியமான ஒரு வழிபாட்டை சொல்கிறேன். அதற்கு பெயர் நாதோபாசனைன்னு பேரு. இருக்கக்கூடியதிலே சித்தர்களுக்கெல்லாம் சித்தனாக இருக்கக்கூடியவர்களுக்கு நாதர்கள் அப்படின்னு பேர் இருக்கும். உதாரணமாக கோரக்கநாதர், போகநாதர் போன்றவர்கள் நாத அப்படின்ற வார்த்தை இருக்கும். அப்போ நாதம் என்று சொன்னாலே அந்த சப்தம், சப்த ரிஷிகள், சர்வ தோஷத்தையும் அகற்றக்கூடியது தெரியுமா அப்படின்னார். அப்போ வந்தவங்க கேட்டாங்க, ஐயா நீங்க சொல்றது ஏதோ புரியுது போல இருக்கு, எங்களுக்கு மழலை செல்வம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? நாத உபாசனை, இறைவனை பாடத் துவங்க வேண்டும், பூமாலை போல பாமாலையால் அர்ச்சனை செய்ய துவங்க வேண்டும்னர். ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா, மேலும் கேட்கிறோம். இந்திரன் பிரகஸ்பதியை பாடத் துவங்குகிறான். குருவே சரணம் சொல்லிக்கிட்டே இருக்கான். ஓம் குரவே நமக சொல்லிக்கிட்டே இருக்கான். அவன் நிலைமை மீழ்கிறது, விருத்தாசுரன் மாழ்கிறான். அப்போ இவர் சொல்லக்கூடிய விஷயம், குருவை போற்ற வேண்டும். கலியுகத்திலே நமக்கு அந்த ஈஸ்வரன் சிவன் ருத்ராம்சமாக ஷிரடி சாயியாக அவதரித்திருக்கிறார். அதே நமக்கு சத்தியசாயி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷ்ணுவின் அம்சமாக விளங்குகிறார் என்று என் குருநாதர் தொடர்ந்தார். சொல்லிக்கொண்டே சொன்னார், இருப்பதிலேயே மிக மிக வலிமையான எனினும் எளிமையான பூஜை என்பது அந்த சத்தியநாராயணனை பூஜிப்பதுதான். அந்த சத்தியநாராயணன் அவன் கதைகளை நாம் கேட்க வேண்டும் என்று சொல்லுவதாலே அவனே கலியுகத்திலே அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான். நீங்க வியாழக்கிழமையில சச்சரித்தம் படிக்க துவங்குங்களேன் என்றார். அது மட்டும் இல்லை, அதுல ஒரு பெரிய ரகசியத்தை சொன்னார். சாயி என்று சொன்னால் எஸ் ஏ ஐ என்று வரும். சக்சஸ் அஷ்யூர்டு இன்ஸ்டன்ட்லி, உங்க வாழ்க்கையில உடனே ஒரு பெரிய சக்சஸ் வந்துவிடும் என்பதையும் வலியுறுத்தினார். மீண்டும் தொடர்ந்தார். ஒரு ஜாதகத்துல பிள்ளை பேறு கிடைக்கவில்லை என்று நாம் வருந்தினால் ஆண் ஜாதகத்திலே ஐந்தாம் இடத்தை பார்க்க வேண்டும். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பாக்யஸ்தானம் என்றெல்லாம். அதே போல ஒரு பெண் ஜாதகத்துல ஒன்பதாம் இடத்தை பார்க்க வேண்டும். இது ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருந்தால் நமக்கு சீர் செய்யக்கூடிய தன்மை இசைக்கு உண்டு. அதனாலதான் அதுக்கு பேரு ராக ராகினி வித்யா அப்படின்னு பேரு. உதாரணமாக சா என்று சொன்னால் அது அக்னி தத்துவத்தை குறிக்கக்கூடியது. மயிலின் ஓசை, முருகனது மயிலின் ஓசையை உள்ளடக்கியது அந்த சா என்ற சப்தம். சா ரீ ரீ என்பது நமக்கு பிரம்மாவை குறிக்கக்கூடியது. க என்று சொல்லக்கூடியது சரஸ்வதியை குறிக்கக்கூடியது. ச ரி க ம மா என்பது நமது பரமசிவனையே குறிக்கக்கூடியது. ஏனென்றால் அம்மான்னு அழைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ச ரி க ம பா. பா என்பது மகாவிஷ்ணுவையும், தா என்பது கணபதியையும், நீ என்ற சொல் சூரிய நாராயணனையும் குறிக்கக்கூடியது. எனவே நம்ம பாடும் பொழுது தப்பா பாடினாலும் சரி, ரைட்டா பாடினாலும் சரி, ராகம் தெரிந்து பாடினாலும் சரி, தெரியாமல் பாடினாலும் சரி, நாம் பாடும் பொழுது இந்த சப்தஸ்வரங்கள் துணை கொண்டு விடுகிறோம். இது இறங்கு முகமாக இருக்கும் பொழுது கேதுவை குறிக்கும், ஏறுமுகமாக இருக்கும் பொழுது ராகுவை குறிக்கும். உங்க வீட்டுல ஒரு சாய்ராம் படத்தை வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இசை தெரியுதோ இல்லையோ, காலை எழுந்திருக்கிறீங்க, சாரி க ம ப த நீ சா சா நீ த ப ம க ரி சா. கூகுள் பண்ணீங்கன்னா வந்துருங்க யூடியூப்ல. ஒரு நாலு தடவை முயற்சி பண்ணீங்கன்னா எளிமையான மந்திரம் தான் இது. நீங்கள் ஏதோ இசை பயிற்சி என்று கூட நினைக்க தேவையில்லை. ஒரு மூச்சு பயிற்சியை போல ஒரு சாய்ராமது படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அனுதினமும் காலையும் மாலையும் எப்பொழுதெல்லாம் இயலுமோ, எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது, இதை சொல்லி வாருங்கள் என்றார். அந்த மருத்துவர்களின் குடும்பம் இதை நம்பிக்கையுடன் செய்தார்கள். ஒரு இரண்டு மூன்று வருடம் பிறகு அவர்கள் வீட்டிலே மழலை செல்வம் செழித்தோங்கியது. வியாழக்கிழமை தோறும் அவர்கள் வீட்டிலே சாயி நாமம் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சாயிராம் சாயிராம் என்று சொல்கிறார்கள். வாழ்க்கையிலே பலரும் போற்றக்கூடிய வகையிலே பெரும் உயரத்தை அடைந்து விட்டார்கள். இன்றும் தொடர்பில் இருக்கிறார்கள். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மை நடக்கணும்னு இருக்கு. இதெல்லாம் நான் நேரில் கண்ட அனுபவம். சாய்ராமுக்கு மட்டும் இசையால் நீங்கள் ஒரு ஆராதனை செய்து விட்டீர்கள் என்றால் எங்கோ செல்ல தேவையில்லை. உங்கள் வீட்டிலே, உங்கள் செல்போனிலே, செல்பேசியிலே ஒரு புகைப்படத்தை வைத்துக் கொள்ளுங்கள். மனதார பாடத் துவங்குங்கள், நாவார புகழத் துவங்குங்கள். உலகம் உங்களை புகழத் துவங்கும். இது வந்து உண்மையான வார்த்தைங்க. நான் பலரது வாழ்க்கையிலே கண்டிருக்கிறேன். இது நான் நிஜமாக கண்ட ஒரு அனுபவம். மருத்துவர்களும் அவர்கள் வாழ்க்கையிலே நலம் தந்த அந்த மருந்தீசனாகிய சாய்ராமை போற்றினார்கள். அதே போல இன்னொன்னு இருக்குங்க, ஓம் சாயி மருந்தீஸ்வராய நமக. இது என் குருநாதர் சொல்லி தந்தது. ஓம் சாயி மருந்தீஸ்வராய நமக. மருந்தீஸ்வரனாக செயல்படுவான். எத்தனையோ சங்கடங்களில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் பெருக வேண்டும், ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், நல்ல நிலையிலே உடல் நிலை தேர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஓம் சாயி மருந்தீஸ்வராய நமக என்று சொல்லி வாருங்கள். வாழ்க்கையிலே நலம் பிறக்கும், ஆரோக்கியம் சிறக்கும். வாழ்க்கையிலே ஹெல்த் is wealth என்பார்கள். முக்கியமான தேவை இந்த ஆயுளும் ஆரோக்கியத்துக்காகவும் தானுங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம்.
தீர்காயுசோடு இருக்கணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். எல்லாம் எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுதான். கட்டாயம் உங்களுக்கு சாயி அருளப் போகிறான். எனவே தான் இப்பொழுது என்னை பேச வைத்துக் கொண்டிருக்கிறான், உங்களை கேட்க வைத்துக் கொண்டிருக்கிறான். சொல்லுபவனுக்கு ஒரு மடங்கு புண்ணியம், கேட்பவனுக்கு இரண்டு மடங்கு புண்ணியம், அதை பகிர்பவர்களுக்கு மூன்று மடங்கு புண்ணியம். உங்களுக்கு வாழ்க்கையில் நலம் வரப்போகிறது, நன்மை நடக்கப் போகிறது. எனவே நாராயண நாராயண ஓம் என்று சொல்லக்கூடிய வகையிலே வைத்திய நாராயணனாக விளங்கி உங்கள் வாழ்க்கையிலே சாய்ராம் நன்மைகளை புரிவார். சிவ சிவ.